ஞானகுரு அவர்கள் நாம் எந்த ஒரு உபதேசம் அது அவர் கொடுத்தாலும் சரி, அல்லது நிறைவு பகுதியிலும் சரி, அதை போன்று நாம் தியானம் செய்யும் ஆரம்பிக்கும் பொழுதும் சரி, அதை முடிக்கும் பொழுதும் சரி, ஓம் ஈஸ்வரா குருதேவா என்ற இந்த நாமத்தை தான் சொல்லுகின்றோம். ஆனால் நமது குருவும் எத்தனை விளக்கங்கள் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இதையே ஆரம்ப நிலைகள் ஈஸ்வர பட்டரும் நம்முடைய சுவாச நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இதை ஓம் ஈஸ்வரா என்ற நாமத்தோடு தான் நம்முடைய சுவாசம் அமைய வேண்டும் என்பதை உணர்த்தியிருக்கின்றார்கள். அதாவது உன் எண்ணத்திலே இதை நீ ஊன்றிடப்பா, எண்ணம் எண்ணத்தை ஜெபத்துடன் கலந்து ஓங்கார ரூபத்தில் ஓம் ஈஸ்வரா என்ற நாமத்தை உன்னுள்ளே இழுத்திடப்பா அந்த ஈஸ்வரனை. ஏனென்றால் ஓம் ஈஸ்வரா என்றால் எங்கோ ஈசன் இருக்கின்றான் என்ற நினைவல்ல, அந்த உணர்வின் ஒளியோடு அந்த ஈஸ்வரனை, அதாவது நமக்குள் இயங்கக்கூடிய அந்த ஈசனைத்தான் நினைவு கொண்டு வந்து அவன் நமக்குள் ஆண்டவனாக, கடவுளாக, தெய்வீக நிலையாக நம்மை இயக்குகின்றான், உருவாக்குகின்றான், வழிநடத்துகின்றான். நமக்குள் சகலத்தையும் உருவாக்குவதற்கு இயக்குவதற்கு அவனே காரணம் என்று அந்த உணர்வோடு அந்த ஈசனோடு தொடர்பு கொள்ளும் நிலையாகத்தான் ஓம் ஈஸ்வரா என்ற உணர்வுடன் அந்த சுவாசத்தை நீ இழுத்திடப்பா. ஓம் ஈஸ்வரா என்னும் நாமத்தையே நீ வெளிவிடப்பா, மறுபடியும் இழுத்திடப்பா உன்னுள்ளே. ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா உன்னுள்ளே இது சுற்றும் தன்மையில் வந்திட வேண்டுமப்பா. அதாவது ஒரு பாடலை நாம் திரும்ப திரும்ப கேட்டு பதிவாகிவிட்டால் அந்த பாடல் நம் செவிகளிலே ஒலித்து கொண்டே இருப்பது போன்று நாம் எந்த சுவாசம் எடுத்தாலும், எந்த நினைவு எடுத்தாலும், எந்த உணர்வு எடுத்தாலும், எந்த நிலையிலும் ஈஸ்வரா என்ற சொல்லை மறவாது அவனோடு நாம் ஒன்றிய நிலையில் அவனுடன் ரெண்டரை கலக்கும் நிலையாக அவன் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையை அடைவதற்காகத்தான் இதை உணர்த்துகின்றார். ஆக பக்தியிலே மற்ற நிலையிலே மந்திரம் சொல்வது போன்று ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்று அர்த்தம் புரியாதபடி ஒலிகளை எழுப்புவதல்ல, உணர்வுடன் கூடிய அந்த உயிரோடு ஒன்றி அவனுடன் அவனாக அவனை நாம் வேண்டி அவனுடன் இணைந்து முழுமையாக அவனுடன் ரெண்டரை கலப்பதற்குத்தான் இந்த உணர்வினை இது சுவாச நிலையாக நீ இழப்பா, இதை வெளிவிடப்பா, மீண்டும் இழுத்திடப்பா. ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா நம, ஓம் ஈஸ்வரா நம என்றால் நாம் தான் ஓம் ஈஸ்வரா, நாம் தான் அந்த உயிராக கடவுளாக எனக்குள் நானாக இயங்குகின்றேன், நான் தான் அவன், அவன்தான் நான் என்ற நிலையைத்தான் இவ்வாறு நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். ஆக நீ இருக்கும் ஜெப நிலையில் ஓம் ஈஸ்வரா என்னும் நாமத்தை நீ இழுக்கும் பொழுது அது தெளிவான நிலையாக வர வேண்டும் அப்பா, அது ஒன்றி வர வேண்டும் அப்பா, அவனுடன் இணையும் நிலையாக வர வேண்டும், அவனுடன் இணைந்த நிலையாகவே இது வர வேண்டும். ஆக எப்படியெல்லாம் வர வேண்டும் என்பதை உன் உடலுக்குள்ளேயும் உன் உயிரிலும் உன் அங்கங்களிலும் உன் அங்கமாக இருக்கக்கூடிய சகல அணுக்களிலும் ஓம் ஈஸ்வரா குருதேவா, ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சகல அணுக்களிலும் இந்த உணர்வின் ஒளிகள் ஜெபநிலையாக வர வேண்டும் அப்பா. ஏனென்றால் இந்த ஜெபத்தை ஜெபிப்பதற்கு ஒருவன் சித்தனாகவோ யோகியாகவோ ஒரு சாதுவாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எல்லோரும் இந்த அருளை பெறலாம். ஆக ஈஸ்வரன் என்ற நாமத்துடன் இந்த சுவாசத்தை இழுத்து விட்டாலே சகல சக்திகளும் உனக்கு கூடுமப்பா. ஈசனின் நாமத்தை நீ பகிர்ந்துட்டாலே உன் சுவாச நிலையை மாறிவிடுமப்பா, உன்னதமான சுவாசமாக மாறிவிடுமப்பா. ஆகவே நீ எந்த நிலையிலும் உனக்கு அந்த கலக்கமோ குழப்பமோ எந்த குறையும் உனக்கு தேவையில்லையப்பா, எந்த ஆவேசமும் உனக்கு தேவையில்லப்பா. உனக்குள் உயிராக ஈசனாக அவன் இருக்கின்றான், நீ அவனை அழைத்திடப்பா, அவனுடன் நீ ஒன்றிக்கொள் என்று சொல்லுகின்றார். அவன் நல் சுவாசமாக நீ எடுத்திடப்பா. மாற்று மனங்கள், அதாவது தேவையற்ற மனங்கள் உன்னை அணுகாது. பூவின் மனமாக நறுமணம் உனக்கு வருமப்பா. ஆக அந்த நறுமணத்தை நீ உனக்குள் வளர்த்திடும் விதமாக நீ தியானம் செய்யும் பொழுதெல்லாம் நீ உனக்குள் இருக்கக்கூடிய ஈசனை நினைத்து அந்த புஷ்பத்தை, அதாவது பூவினை நீ தியானம் இருக்கும் இடத்தில் நீ வையப்பா. மற்ற நிலையெல்லாம் மாற்றிவிடப்பா. இந்த நிலை கொண்டு நீ ஜெபித்தால், இந்த நிலை கொண்டு நீ தியானித்தால், அந்த ஓம் ஈஸ்வரா குருதேவா என்ற உணர்வோடு நீ தியானித்தால் அது ஜோதி நிலையாக இருக்கக்கூடிய அந்த ஈசன் வந்து ஜெகஜோதியாக உன் வாழ்க்கையில் அருள் புரிவானப்பா. ஆக இந்த நிலையை நீ மாற்றிடாதப்பா. உனக்குள் மற்ற துவேஷமோ பிறருடைய குறையான நிலைகளையோ மற்ற தவறான நிலைகளையோ உனக்கு அது வேண்டாமப்பா. அவர்கள் எண்ணினால் அது அவர்களே சாருமப்பா, அவர்கள் பக்கமே அது திரும்பிவிடும். நீ அதை நுகராதே. உனக்கு இந்த துவேஷமோ கவலையோ ஆத்திரமோ குறையோ உனக்கு இது வேண்டாம். ஆக பேரானந்த நிலை பெறவே இந்த தியான நிலையை நான், இந்த சுவாச நிலை ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்ற சுவாச நிலையை நான் உனக்கு அருளுகின்றேன். ஆக இதுதானப்பா பேரானந்த பெருநிலை. அந்த ஆத்ம ஜோதியாக ஜெகஜோதி என்று எதை குறிப்பிடுகின்றனோ அந்த ஜெகஜோதியாக உனக்குள் இருக்கும் ஈசனோடு நீ இணைந்திடவே. ஏனென்றால் இன்று பக்தி மார்க்கத்திலும் சரி, தெரிந்தோ தெரியாமலோ நாம் ஆண்டவனை அடைய வேண்டும் என்றுதான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆண்டவன் எங்கே இருக்கின்றான், எப்படி இருக்கின்றான், எந்த ரூபத்தில் இருக்கின்றான், எங்கே இருக்கின்றான், எப்படி இருக்கின்றான், அவனை நாம் எப்படி அணுகுவது, அவனுடன் எப்படி இணைவது, அவனோடு நாம் முழுமையாக எவ்வாறு ஒன்றுவது, அவன் அழியாத நிலை பெற்றது போன்று நாம் அழியாத நிலை பெற்று நாம் வாழ்வாங்கு எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறைகள் மாறிவிட்டது. அதைத்தான் இங்கே உனக்கு உணர்த்துகின்றேனப்பா என்று சொல்லி, இதுதானப்பா பெரும் பேறு, இதுதானப்பா நீ பெற வேண்டிய பேறு. அந்த ஆத்ம ஜோதியாக உனக்குள் இருக்கும் ஈசனோடு நீ ஐக்கியம் ஆவதுதான் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் அந்த வழியை நீ பின்பற்று. அந்த வழியிலே நீ செவ்வென நடந்து அதன் வழி சென்றால் நானும் உனக்குள்ளே வந்திடுவேனப்பா. ஆக இன்று நீ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் மாட மாளிகையோ சொத்து சுகமோ காரோ மற்ற பங்களாவோ இந்த சொத்தோ சுகமோ இது வாழ்க்கை அல்ல, இது இந்த உடலுடன் சரி. ஆனால் நாம் என்றுமே ஜெகஜோதியாக நமக்குள் ஏங்கிக் கொண்டிருக்கும் அந்த ஆத்ம ஆண்டவனாக ஆத்ம ஜோதியாக இருக்கக்கூடிய ஓம் ஈஸ்வரா என்று நமக்குள் வீற்றிருந்து பல கோடி சரீரங்களை நம்மை மனிதனாக உருப்பெற செய்த அந்த ஆண்டவனாகிய நம் உயிரான ஈசனுடன் ஒன்றுவதுதான், அவனுடன் நாம் அவன் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையை அடைவதுதானப்பா மிகப்பெரிய பேறு. நானும் உனக்குள்ளே வந்திடுவேன் என்று அருள் வாக்கினை கொடுத்து ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்று அந்த உயிரோடு ஒன்றக்கூடிய நிலையாக நம் உடலை உருவாக்கி எல்லா அணுக்களிலும் இந்த உணர்வுகளை பெருக்கச் செய்து உயிரோடு ஒன்றும் நிலையாக நமது மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நமக்கு இதை வழிகாட்டுகின்றார்கள். ஆக நாம் உயிரோடு ஒன்றுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.